வணக்கம். இப்போ பயாலஜில முக்கியமான டாபிக் என்ன டாபிக்னா நாளமில்லா சுரப்பி பத்தி பார்க்க போறோம். நாளமில்லா சுரப்பி, நாளம் இல்லாது, வித்தவுட் டக்ட், அதுல என்னென்ன ஹார்மோன்ஸ் எல்லாம் சுரக்குது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஓகே, இதுல ஃபர்ஸ்ட் நாளமில்லா சுரப்பி அப்படின்னா என்ன? நாளமில்லா சுரப்பி அப்படிங்கிறது என்ன? அதாவது இந்த உடற்செயலியல் நிகழ்வுகளை வேதியியல் முறைப்படி ஒருங்கிணைத்து தன்னிலை காத்தலை பராமரிப்பதே நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் வேலை. நாளமில்லா சுரப்பியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உடற்செயலியல் நிகழ்வுகள், அதாவது பிசியாலஜிக்கல் ஸ்டேட், அதாவது the chemical coordination of physiological processes to maintain the homeostasis, to maintain the homeostasis is the work of endocrine system. இந்த எண்டோகிரைன் சிஸ்டத்தோட வேலை என்ன அப்படிங்கிற பத்தி ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்திருக்காங்க. எண்டோகிரைன் சிஸ்டம்னா என்ன, அது என்ன வேலை செய்யுது அப்படிங்கிற பத்தி. அதாவது உடற்செயலியல் நிகழ்வுகளை வேதியியல் முறைப்படி ஒருங்கிணைத்து தன்னிலை காத்தலை பராமரிப்பதே நாளமில்லா சுரப்பி அப்படிங்கிற பத்தி சொல்லியிருக்காங்க. அடுத்த பாயிண்ட்ல பாருங்க, இது என்ன பண்ணுது இந்த எண்டோகிரைன் சிஸ்டம்? இது வளர்ச்சி, இனப்பெருக்கம், வாழ்வை தொடர்ந்து பேணித்தல் முதலிய இயற்செயல்களை கட்டுப்படுத்தவும், இயற்செயல்களை கட்டுப்படுத்தவும் ஒருங்கிணைக்கவும் செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. The endocrine system controls and coordinates the physical powers of the physical process of growth, reproduction, substances, sustenance of life அப்படிங்கிற இது எல்லாமே நிலைநிறுத்துறதுக்கு பயன்படக்கூடியதுதான் எண்டோகிரைன் சிஸ்டம். அப்ப உடற்செயலியல் நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து வேதியியல் முறைப்படி தன்னிலை காத்தலே நாளமில்லா சுரப்பி. அடுத்து வளர்ச்சி, இனப்பெருக்கம், வாழ்வை தொடர்ந்து பேணித்தல் போன்ற இயற்செயல்களை கட்டுப்படுத்தவும் ஒருங்கிணைக்கவும் பயன்படுதுன்னு சொல்றாங்க. இப்ப நாளமில்லா சுரப்பி பத்தி பார்க்கலாம். இப்ப நாளமில்லா சுரப்பினா பாருங்களேன், நாளமில்லா சுரப்பினா எண்டோகிரைன் சிஸ்டம் அப்படின்னு சொல்றாங்க. நாளமில்லா சுரப்பினா என்ன சொல்றாங்க? எண்டோகிரைன், நாளம் இருக்காது, அதாவது வித்தவுட் டக்ட் அப்படின்னு சொல்றாங்க. எண்டோகிரைன் வித்தவுட் டக்ட் அப்படின்னு சொல்றாங்க. நாளமுள்ள சுரப்பினா வித் டக்ட், வித் டக்ட் அப்படின்னு சொல்றாங்க. இது வித்தவுட் டக்ட், இது வித் டக்ட், இது எக்ஸோகிரைன் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன இருக்குன்னா வித்தவுட் டக்ட் அப்படின்னா ஹார்மோன்ஸ் சுரக்கும். வித்தவுட் டக்ட் அப்படின்னா ஹார்மோன்ஸ் சுரக்கும். வித் டக்ட் அப்படின்னா நொதிகளை சுரக்கும். இப்ப ஹார்மோன்ஸ்ல என்னென்ன, நம்ம தலையில என்னென்ன ஹார்மோன்ஸ் இருக்கு அடுத்து பார்க்கலாம். ஹார்மோன்ஸ்ல என்னென்ன வகைகள், தலையில பிட்யூட்டரி, அப்புறம் பீனியல். பிட்யூட்டரியில 6 ஹார்மோன்ஸ் இருக்கு. பீனியல்ல என்னென்ன ஹார்மோன்ஸ் இருக்கு? தைராய்டு, பாரா தைராய்டு. அதை பத்தி ஹார்மோன் வகைகள்லாம் அடுத்து பார்க்க போறோம். இது மெயினா எண்டோகிரைன் சிஸ்டம் நாளமில்லா சுரப்பி பத்தி தான் இப்ப பார்க்க போறோம் இந்த சாப்டர்ல. அடுத்து என்சைம்ஸ், நாளமுள்ள சுரப்பி சுரக்கக்கூடியது சாலிவேட்டரி, ஸ்வீட் சாலிவேட்டரி அப்படின்னு சொல்லுவாங்க, மம்மரி கிளான்ஸ், அப்புறம் லாக்ரிமல், இது எல்லாமே வந்து நொதிகளை சுரக்கக்கூடியது. மம்மரி கிளான்ஸ், கிளான்ஸ்னா சுரப்பி. அப்புறம் நம்ம கன்னச்சுரப்பி, அப்புறம் உமிழ்நீர் சுரப்பி, இதெல்லாமே நொதிகளை சுரக்கக்கூடியது. ஓகே, அப்ப நாளமில்லா சுரப்பி பத்தி நம்ம அடுத்து பார்க்கலாம். நாளமில்லா சுரப்பில என்ன சுரக்குது, ஹார்மோன்ஸ் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதுல என்னென்ன வகைகள்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். நாளமில்லா சுரப்பி, நாளமுள்ள சுரப்பி சுரக்கக்கூடியது நொதிகளுங்க. நாளம் இல்ல, நாளம்னா குழாய், வித்தவுட் டக்ட், அது சுரக்கக்கூடியது ஹார்மோன். இப்போ ஹார்மோன் பத்தி பார்க்க போறோம். ஹார்மோன்னா என்னென்ன? The endocrine system segregating chemical substances called hormone அப்படின்னு சொல்றாங்க. The endocrine சுரப்பி, நாளமில்லா சுரப்பிகள் சுரக்கும் வேதிப்பொருளுக்கு ஹார்மோன் என்று பெயர். நாளமில்லா சுரப்பிகள் சுரக்கும் வேதிப்பொருளுக்கு ஹார்மோன் என்று பெயர். இந்த ஹார்மோன்கள் ரத்தத்தின் மூலம் உற்பத்தியாகும் இடங்களிலிருந்து செயலாற்றும் இடங்களுக்கு கடத்தி செல்லப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஹார்மோன்கள் ரத்தத்தின் மூலம் எங்க உற்பத்தி, இப்ப தைராய்டு வந்து கழுத்துல உற்பத்தி செய்யப்படுது, கழுத்துல உற்பத்தி செஞ்சு எங்க தேவையோ அங்க அது எடுத்து செல்லப்படுகிறது, ரத்தத்தின் மூலம் செயலாற்றும் இடங்களுக்கு எடுத்து செல்லப்படுகிறதுன்னு சொல்றாங்க. The hormones are carried by the blood from the site of production to the site of action. ஆக்ஷனா எங்க தேவை அப்படிங்கிறத எடுத்து செல்லுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா வேதியியல் அடிப்படையில் ஹார்மோன்கள் என்னென்னவா இருக்கும் அப்படின்னா, வேதியியல் அடிப்படையில் ஹார்மோன்கள் புரதங்களாகவோ அமினோ அமிலங்களாகவோ ஸ்டீராய்டுனா கொழுப்புகளாகவோ இருக்கும்னு சொல்றாங்க. Chemical hormones are proteins, ஸ்டீராய்ட்ஸ்னா கொழுப்புகள், ஆர் அமினோ ஆசிட்ஸ் அமினோ அமிலங்களாகவும் இருக்கும். எப்படி வேணாலும் இருக்கும், புரதங்களாகவும் இருக்கும், கொழுப்புகளாகவும் இருக்கும், அமினோ அமிலங்களாகவும் இருக்கும் ஹார்மோன்கள். அடுத்த பாயிண்ட் பாருங்க, ஹார்மோன்கள் மிக குறைந்த அளவே தான் சுரக்கும். குறைந்த அளவே சுரந்தாலும் செயல்திறனுடையாக, கொஞ்ச அளவு கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது, அது மாதிரி ஹார்மோன்கள் மிக குறைந்த அளவே சுரந்தாலும் செயல்திறன் உள்ளவையாக உள்ளன அப்படின்னு சொல்றாங்க. Though the hormones are segregated in small quantities, their performance is proud of nation, proud of action அப்படின்னு சொல்றாங்க. ஸ்மால் அளவே இருந்தாலும் அதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்ல மிகப்பெரிய அளவுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதான ஹார்மோன். இப்போ ஹார்மோன் பத்தி என்னென்ன பார்த்திருக்கோம் பாருங்க. ஹார்மோன்னா என்ன? நாளமில்லா சுரப்பி, நாளமில்லா சுரப்பி சுரக்கும் வேதிப்பொருளுக்கு ஹார்மோன் என்று பெயர். ஹார்மோன்கள் ரத்தத்தின் மூலம் உற்பத்தியாகும் இடங்களிலிருந்து செயலாற்றும் இடங்களுக்கு எடுத்து செல்லப்படுகிறது. வேதியியல் அடிப்படையில் ஹார்மோன்கள் என்னென்னவா இருக்கலாம்? புரதமா இருக்கலாம், அமினோ அமிலங்களா இருக்கலாம், ஸ்டீராய்டுகளாக இருக்கலாம். அடுத்து ஹார்மோன்கள் குறைந்த அளவே சுரந்தாலும் அதோட செயல்திறன் வந்து மிக பெரியவையாக உள்ளன அப்படின்னு சொல்றாங்க. அதான் ஃபோர்த் பாயிண்ட். நெக்ஸ்ட், இப்ப நாளமில்லா சுரப்பி சுரக்கக்கூடிய ஹார்மோன் பத்தி என்னென்ன இருக்கு அப்படிங்கிற பத்தி பார்க்க போறோம். இப்ப தலையில எடுத்துட்டோம்னா, தலையில பிட்யூட்ரி, தலையில எடுத்துட்டோம்னா ஹெட்ல பிட்யூட்ரி, பீனியல் ரெண்டு ஹார்மோன் இருக்கு. பிட்யூட்ரி, பீனியல் ஹார்மோன் பத்தி பார்க்க போறோம். அடுத்து கழுத்துன்னு எடுத்துட்டோம்னா கழுத்துல என்ன இருக்குன்னா தைராய்டு, பாரா தைராய்டு ரெண்டு ஹார்மோன்ஸ் இருக்கு. தைராய்டும் பாரா தைராய்டு இருக்கு. அடுத்து மார்பு எடுத்துட்டோம்னா மார்புல பார்த்தோம்னா தைமஸ் கிளாண்ட் இருக்கு. மார்பு அப்படின்னு பார்த்தோம்னா தைமஸ் கிளாண்ட். வயிற்று பகுதியில் எடுத்துட்டோம்னா ஒரு மூணு ஹார்மோன் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹார்மோன் என்னன்னா கணையம் அப்படின்னு சொல்லுவாங்க. கணையம்ல லாங்கர்ஹான் திட்டுகள், ஓகே, கணையம் தான் லாங்கர்ஹான் திட்டுகள், நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுவது தான் லாங்கர்ஹான் திட்டுகள், ஐலெட்ஸ் ஆஃப் லாங்கர்ஹான் அப்படின்னு சொல்லுவாங்க, ஐலெட்ஸ் ஆஃப் லாங்கர்ஹான். அப்புறம் வயிற்று பகுதியில் பார்த்தோம்னா அட்ரினல் கிளாண்ட். அட்ரினல் கிளாண்ட்ல ரெண்டு ஹார்மோன்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து அட்ரினல் கார்டெக்ஸ், அடுத்து இன்னொன்னு அட்ரினல் மெடுலா. ரெண்டு இது இருக்கு, அட்ரினல் கார்டெக்ஸ், அட்ரினல் மெடுலா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது இருக்கு. அடுத்து கோனாட்ஸ். கோனாட்ஸ்னா இனப்பெருக்க சுரப்பி, அதை பத்தி பார்க்க போறோம். இனப்பெருக்க சுரப்பிகள். இப்போ கோனாட்ஸ் பாருங்க, கோனாட்ஸ்னா இனப்பெருக்க, ஆண் இனப்பெருக்கம் பார்த்தோம்னா டெஸ்டிஸ், விந்தகம் அப்படின்னு சொல்றாங்க. பெண் இனப்பெருக்க ஹார்மோன் ஓவரிஸ், அண்டம். அந்த அண்டத்துல என்னென்ன ஹார்மோன்ஸ் இருக்கு, டெஸ்டிஸ்ல என்னென்ன ஹார்மோன்ஸ் இருக்கு அப்படிங்கிற பத்தி நம்ம அடுத்து டீடைலா பார்க்கலாம். இப்போ ஹார்மோன் பாருங்க, நாளமில்லா சுரப்பி சொல்லக்கூடிய ஹார்மோன்ல தலையில என்ன இருக்கு, கழுத்துல என்ன இருக்கு, மார்பு, வயிற்று பகுதி, வயிற்று பகுதியில இந்த மூணு இது இருக்கு. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். நெக்ஸ்ட் பிட்யூட்டரி பத்தி பார்க்கறோம். ஃபர்ஸ்ட் பிட்யூட்டரி, பிட்யூட்டரியில என்ன இருக்கு? பிட்யூட்டரியில the pituitary gland regulate the endocrine glands அப்படின்னு சொல்றாங்க. இது அதனால இதை என்ன சொல்றாங்கன்னா தலைமை சுரப்பி, ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நாளமில்லா சுரப்பிகளை நடத்துனர் அப்படின்னு பார்த்தா பிட்யூட்டரி தாங்க. அதனால பிட்யூட்டரியை வந்து ஆளுமை சுரப்பியில நாளமில்லா சுரப்பியின் நடத்துனர் அப்படின்னு சொல்றாங்க. ஆளுமைன்னு சொல்ல மாட்டாங்க, ஆளுமை ஹார்மோனா தைராய்டுல வரும். இதுல நாளமில்லா சுரப்பியின் நடத்துனர் அப்படின்னு வரும். ஓகேவா? அதை ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. Orchestra. The pituitary gland regulate the endocrine glands. அதனால ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னு சொல்லுவாங்க, நடத்துனர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிட்யூட்டரியில பாருங்க ரெண்டு வகை இருக்கு. பிட்யூட்டரியில ரெண்டு வகை. முன்கதுப்பு, முன்கதுப்புனா ஆன்டீரியர் லோப் அப்படின்னு சொல்லுவாங்க, முன்கதுப்பு. ரெண்டாவது பின்கதுப்பு, போஸ்டீரியர் லோப் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ முன்கதுப்புல 6 ஹார்மோன்ஸ் இருக்குங்க. முன்கதுப்புல எத்தனை ஹார்மோன் இருக்கு? 6 ஹார்மோன். பின்கதுப்புல 2 ஹார்மோன் இருக்குங்க. 6 + 2 8 ஹார்மோன் சுத்தி படிக்கணும். இப்போ முன்கதுப்புல ஸ்டொமட்டோட்ரோபிக் ஹார்மோன் இல்லைன்னா growth hormone, ஒன் பை ஒன்னா டீடைலா பார்க்கலாம். ஸ்டொமட்டோட்ரோபிக் ஹார்மோன், growth hormone, ஓகேவா? அதுக்கப்புறம் தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்டி அடினோ கார்டிட்ரோபிக் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஃபாலிகல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன், லூட்டினைசிங் hormone, அதுக்கப்புறம் லாக்டோஜெனிக் ப்ரோலாக்டின் அப்படின்னு சொல்லிட்டு முன்கதுப்புல மொத்தம் ஒரு 6 ஹார்மோன்ஸ் இருக்கு. இதை பத்தி டீடைலா பார்க்கலாம். அடுத்து பார்த்தோம்னா நியூரோ ஹைப்போபோசிஸ், பின்கதுப்புல ஆக்சிடோசின், வாசோபிரசின் அப்படின்னு சொல்லுவாங்க. வாசோபிரசின் ஆர் ஆன்டிடயூரிக் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சிடோசின், வாசோபிரசின் அல்லது ஆன்டிடயூரிக் ஹார்மோன், இதை பத்தி இப்ப டீடைலா பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்களேன், அடினோ ஹைப்போபோசிஸ்ல ஃபர்ஸ்ட் ஹார்மோன் என்ன இருக்கு, அதோட பர்பஸ் என்ன, அது என்ன வேலை செய்யுது? எஸ்ஹெச் ஹார்மோனா சொமட்டோட்ரோபிக் ஹார்மோன் இல்லைன்னா குரோத் ஹார்மோன் சொன்னோம். சொமட்டோட்ரோபிக் இல்லைன்னா வளர்ச்சி ஹார்மோன், டொமோட்டோட்ரோபிக் இல்லைன்னா வளர்ச்சி ஹார்மோன் சொல்லுவாங்க. இது என்ன வேலை செய்யுது? 4 வேலை செய்யுது. அந்த 4 வேலையும் அப்படியே பாருங்களேன். It contribute growth in general, பொதுவாக வளர்ச்சியை கட்டுப்படுத்துகிறது. It contributes growth in general, பொதுவாக வளர்ச்சியை கட்டுப்படுத்துகிறது. இந்த ஹார்மோன் குறைபாட்டினால சிறியவர்களின் குறை சுரப்பு அப்படின்னா என்ன? வளர்ச்சி ஹார்மோன் சிறியவர்கள்ல குழந்தைகள்ல கம்மியா சுரந்தா என்ன நோய் ஏற்படும்னா குள்ளத்தன்மை, டுவார்பிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. டுவார்பிசம், இது குள்ளத்தன்மை என்ற நோய் ஏற்படுத்தும் சிறியவர்கள்ல. பெரியவர்கள்ல அக்ரோமெகலி, பெரியவர்கள்ல அக்ரோமெகலி என்ற நோய் ஏற்படுத்தும். பெரியவர்கள்ல அக்ரோமெகலி, அதாவது எக்ஸஸ் ப்ரொடக்ஷன் இன் அடோலசன்ஸ்.
ஓகேவா? இது அக்ரோமெகலி நோய் ஏற்படும் குறைவாக சுரந்தால். ஓகேவா? லெஸ் ப்ரொடக்ஷன் இன் அடோலசன்ஸ் அப்படின்னா அக்ரோமெகலி. சிறியவர்களை குறை சுரப்புனா குள்ளத்தன்மை. பெரியவர்கள குள்ளத்தன்மைனா டார்பிசம் சொன்னோம். பெரியவர்களை என்ன சொல்லலாம்னா அக்ரோமெகலி அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் தைரோட்டோட்ரோபிக் ஹார்மோன், தைராய்டை தூண்டும் ஹார்மோன். இது என்ன வேலை செய்யுதுன்னு பாருங்க. தைரோட்டோட்ரோபிக் இல்லைன்னா தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன். அதை பாருங்களேன். தைராய்டு சுரப்பியின் வளர்ச்சியை தூண்டி தைராக்சின் என்ற ஹார்மோனை உற்பத்தி செய்கிறது. தைராய்டு சுரப்பியின் வளர்ச்சியை தூண்டி தைராக்சின் என்ற ஹார்மோனை உற்பத்தி செய்கிறது. அதான் தைரோட்டோட்ரோபிக் ஹார்மோன். அடுத்து adreno corticotrophic hormone. Adreno corticotrophic hormone இது என்ன பண்ணும்னா it stimulate the adrenal cortex to produce the hormone aldosterone, cortisone அப்படின்னு சொல்லுவாங்க. அட்ரினல் புறணியை தூண்டும் ஹார்மோன் சொல்லலாம் தமிழ்ல. அட்ரினல் புறணியை தூண்டும் ஹார்மோன், அதாவது ஆல்டோஸ்டிரோன் அண்ட் கார்டிசோன் இது ரெண்டையும் உற்பத்தி செய்யுதுன்னு சொல்றாங்க. ஆல்டோஸ்டிரோன் மற்றும் கார்டிசோன் என்ற ரெண்டு ஹார்மோனை உற்பத்தி செய்யும். அதான் அட்ரினோ கார்டிகோட்டிட்ரோபிக் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஃபாலிகல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன், ஃபாலிகல் செல்களை தூண்டும் ஹார்மோன். இது எதுக்குன்னா பெண்கள்ல கிராஃபியன் பாலிகல், பெண்களில் கிராஃபியன் பாலிகல் அண்டச்சுரப்பியின், அதாவது பெண்களில் கிராஃபியன் பாலிகல் அண்டச்சுரப்பியின் அண்டம் முதிர்வடைவதை தூண்டுறதுக்கு ஃபாலிகல் செல்களை தூண்டும் ஹார்மோன். பெண்கள்னு பார்த்தா அண்டம் முதிர்வடைவு, அண்டம் விடுபடுதல், அதை தூண்டும் ஹார்மோன். பெண்கள்ல ஆண்கள்ல பார்த்தா விந்து உருவாதலை தூண்டுகிறது. அதான் ஃபாலிகல் செல்களை தூண்டும் ஹார்மோன். ஆண் பெண் ரெண்டுக்குமே இந்த ஹார்மோன் இருக்கு. ஆண்கள்ல பார்த்தோம் அப்படின்னா விந்து உருவாதலை தூண்டுகிறது. பெண்கள்ல பார்த்தோம்னா அண்டம் முதிர்ச்சி அடைதலை தூண்டுகிறது, இல்ல அண்டம் விடுபடுதல், ஓவலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து லூட்டினைசிங் ஹார்மோன். கொஞ்சம் லூட்டினைசிங் ஹார்மோன் பாருங்க. பெண்களில் லூட்டினைசிங் ஹார்மோன் அதை இன்டர்ஸ்டிஷியல் செல் ஸ்டிமுலேட்டிங். ஆண்கள்ல வந்து இன்டர்ஸ்டிஷியல், ஆண்களில் இடையீட்டு செல்களை தூண்டும் ஹார்மோன் ரெண்டு சொல்லுவாங்க. பெண்கள்ல லூட்டினைசிங், ஆண்கள்ல இடையீட்டு செல்களை தூண்டும் ஹார்மோன். இந்த ரெண்டு ஹார்மோன் என்ன பண்ணும்னா கிராஃபியன் பாலிகலில் இருந்து அண்டம் விடுபடுதல், ஈஸ்ட்ரோஜன், புரோஜெஸ்டரான் போன்ற பெண்ணின ஹார்மோன் உற்பத்தி செய்ய பயன்படுகிறது. அப்ப அண்டம் விடுபடுதலுக்கு லூட்டினைசிங் ஹார்மோன் அப்படின்னு சொல்லலாம். அண்டம் விடுபடுவதற்கு லூட்டினைசிங் ஹார்மோன். அண்டம் முதிர்வடைவதற்கு தான் பாலிக்கல் செல்களை தூண்டும் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. FSH அப்படின்னு சொல்லலாம். அண்டம் விடுபடுதல் தெளிவா பார்த்துக்கோங்க. அண்டம் விடுபடுதல்னா லூட்டினைசிங் ஹார்மோன். அண்டம் கிராஃபியன் பாலிக்கல்ல இருந்து அண்டம் விடுபடுதல், ஈஸ்ட்ரோஜன், புரோஜெஸ்டரான் போன்ற பெண்ணின ஹார்மோன்களை உற்பத்தி செய்ய தூண்டுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த ஆறாவது ஹார்மோன் லாக்டோஜெனிக். லாக்டோஜெனிக் இல்லைன்னா புரோலாக்டின். இது ரெண்டுமே லாக்டோஜெனிக் இல்லைன்னா புரோலாக்டின், இது ரெண்டுமே பெண்களில் பால் சுரப்பியின் வளர்ச்சி மற்றும் குழந்தை பேற்றிற்கு பிறகு பால் உற்பத்தியை தூண்டுகிறது. It stimulate the growth of mammary glands in females and milk production after childbirth, and milk production after childbirth. இது எல்லாத்துக்கும் இது பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதான் லாக்டோஜெனிக் ஹார்மோன் ஆர் புரோலாக்டின் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பிட்யூட்டரியில 6 ஹார்மோன்ஸ் பத்தி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் முன்கதுப்பு பார்த்தாச்சு. அடுத்து பின்கதுப்புல ரெண்டே ரெண்டு ஹார்மோன். பின்கதுப்புல ரெண்டு ஹார்மோன், நியூரோ ஹைப்போபைசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பின்கதுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பின்கதுப்புல நியூரோ ஹைப்போபைசிஸ்ல பின்கதுப்புல ஃபர்ஸ்ட் ஆக்சிடோசின் அப்படிங்கிற ஹார்மோன் என்ன வேலை செய்யுது? இந்த ஆக்சிடோசின் பெண்களில் கருப்பையை சுருங்கி விரிவடைய செய்கிறது, மகப்பேறு நிகழ்ச்சியை விரைவுபடுத்துகிறது. அதாவது contraction and relaxation after child birth, கருப்பையை சுருங்கி விரிவடைய செய்கிறது, அதான் ஆக்சிடோசின் ஹார்மோன். அடுத்து வாசோபிரசின் ஆன்டிடயூரிக் ஹார்மோன். இது என்ன பண்ணும்னா நீர் மீண்டும் உறிஞ்சப்படுதலை தூண்டுகிறது. அதாவது it helps in the reabsorption of water producing counterpart அப்படின்னு சொல்லலாம். அதாவது யூரின் இன் ஸ்மால் குவான்டிட்டிஸ், மீண்டும் வாட்டர் உறிஞ்சப்படுதலை தூண்டி யூரின் அதிகமாக வெளியேறாம தடுக்கிறது. அதான் நீர் மீண்டும் உறிஞ்சப்படுதலை தூண்டுகிறது. அதான் வாசோபிரசின் இல்லைன்னா ஆன்டிடயூரிக் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாசோபிரசின் ஆன்டிடயூரிக் ஹார்மோன் பொதுவாக இது இரத்த குழல்களை சுருங்க செய்கிறது, இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கிறது. இப்போ இந்த ஆன்டிடயூரிக் ஹார்மோன் கம்மியா சுரந்துச்சுன்னா குறை சுரப்பினால டயாபெட்டிஸ் இன்சிபிடஸ் நோய் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. Less production of ADH hormone results in diabetes insipidus நோய் ஏற்படும். இரத்த குழல்களை சுருங்க செய்து இரத்த அழுத்தத்தை உயர்த்துகிறது. இந்த ஹார்மோன் வந்து குறை சுரப்புனால இரத்த குழல்களை சுருங்க செய்து இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கிறது. அப்புறம் ADH குறைவாக சுரந்தால் டயபெட்டிஸ் இன்சிபிடஸ் என்ற நோய் ஏற்படுகிறதுன்னு சொல்றாங்க. டயபெட்டிஸ் இன்சிபிடஸ்னா என்னன்னா இதன் காரணமாக நீர்த்த சிறுநீர் அதிக அளவு, தண்ணியா சிறுநீர் அதிக அளவு வெளியில போகும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் இப்போ பிட்யூட்டரி பத்தி பார்த்தாச்சு. அடுத்து என்ன எதை பத்தி பார்க்க போறோம்னா தைராய்டு கிளாண்ட் பத்தி பார்க்க போறோம். Next thyroid gland. Thyroid gland இது தைராக்சின் என்ற ஹார்மோனை சுரக்கிறது. தைராய்டு கிளாண்ட் வந்து தைராக்சின் என்ற ஹார்மோனை சுரக்கிறது. இதில் டைரோசின் அமினோ அமிலமும், இந்த தைராக்சின் என்ன இருக்குன்னா பாருங்க, டைரோசின் அமினோ அமிலமும் அயோடினும் இருக்கும். அதனால அயோடின் பற்றாக்குறையினால தைராய்டு ஏற்படும், தைராய்டு ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தைராய்டு என்னென்ன ஃபங்க்ஷன்லாம் பண்ணுது பாருங்க. தைராய்டு வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்க செய்கிறது, வளர்ச்சிதை மாற்ற வீதத்தை உயர்த்துகிறது. It increase the rate of metabolisms. உடலின் வளர்ச்சிதை தைராக்சின் ஹார்மோன் என்ன வேலையெல்லாம் செய்யுது அப்படிங்கிறத பத்தி பார்க்கிறோம். உடலின் வெப்பத்தை அதிகரிக்கிறது. Stimulate rise in body temperature. உடலின் வெப்பத்தை அதிகரிக்கிறது அப்படின்னு பார்ப்போம். அடுத்து உடல் வளர்ச்சியை மறைமுகமாக பாதிப்பதால் ஆளுமை ஹார்மோன் சொல்லுவாங்க. இது ஆளுமை ஹார்மோன், பர்சனாலிட்டி ஹார்மோன் சொல்லுவாங்க. இது முக்கியமான கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப பர்சனாலிட்டி ஹார்மோன்னா என்ன, ஆளுமை ஹார்மோன்னா என்ன? ஆளுமை ஹார்மோன், பர்சனாலிட்டி ஹார்மோன்னா தைராக்சின் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ரத்தத்தில் அயோடின் மற்றும் சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்துகிறது. It regulates the iodine and sugar levels in body, in blood. ரத்தத்தில் அயோடின் மற்றும் சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம்.
ரத்தத்தில் அயோடின் மற்றும் சர்க்கரை அளவு. அடுத்து சிறுநீரக செயல்பாட்டையும் சிறுநீர் போக்கையும் கட்டுப்படுத்துகிறது தைராக்சின் ஹார்மோன் பார்த்தாச்சு. அப்ப தைராக்சின் குறைபாடுனால, தைராய்டின் குறைபாடுனால என்னென்ன நோய் ஏற்படும் அப்படிங்கிறத பார்ப்போம். முக்கியமானது. இப்போ ஹைப்போ தைராய்டிசம் அப்படின்னா லெஸ் செக்ரிஷன். ஹைப்போனா இல்லைன்னு அர்த்தம், குறை சுரைப்பு அப்படின்னு சொல்லலாம், குறை சுரப்பு அப்படின்னு சொல்லலாம். ஹைப்போ தைராய்டிசம்னா லெஸ் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். அதனால ஃபர்ஸ்ட் என்ன நோய் ஏற்படும்னா சிம்பிள் காய்டரி, தமிழ்ல எளிய காய்டர். எளிய காய்டர் பொதுவாக எதனால ஏற்படுதுன்னா உணவில் அயோடின் பற்றாக்குறையினால் ஏற்படுகிறது. அயோடின் பற்றாக்குறையினால் தைராக்சின் இருக்காது. அந்த தைராக்சின் இல்லைனால எளிய காய்டர், எல்லாத்துக்கும் முன் கழுத்து கழலைன்னு சொல்லுவாங்க, கட்டியா இருக்கும் இங்க. அடுத்து கழுத்து பகுதியில் தைராய்டு சுரப்பு வீங்கி காணப்படும் நிலை, Thyroid gland bulges as a swelling in the neck, நல்ல வீங்கி காணப்படும். அடுத்து மிக்சோஎடிமா. மிக்சோடிமா பெரியவர்கள காணப்படும். குறைந்த வளர்சிதை மாற்ற வீதம் இருக்கும், எடை குறைவு, இதெல்லாம் அறிகுறி. இன்க்ரீஸ் இன் வெயிட், எடை கூடுதல், எடை அதிகமாகும், குறைந்த வளர்சிதை மாற்றம். ஓகே, அடல்ட்ஸுக்கு வந்து பெரிய மிக்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பெரியவங்களுக்கு மிக்சிடிமா, மிக்சோஇடிமா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம், மிக்சிடிமா. அடுத்து குழந்தைகளுக்கு கிரிட்டினிசம். கிரிட்டிசிசம்லாம் குழந்தைங்க தான் செய்வாங்க, கிரிட்டினிசம் குழந்தைகள். அப்ப பாருங்க, தைராய்டு சுரப்பினால், தைராய்டு சுரப்பி குறைவதால் ஏற்படக்கூடிய நோய் மூணு நோய். ஃபர்ஸ்ட் வந்து எளிய காய்டர் பொதுவாக எல்லாத்துக்கும் ஏற்படும், பெரியவர்கள் வந்து மிக்சிடிமா ஏற்படும், சிறியவர்கள் வந்து கிரிட்டினிசம் ஏற்படும். அடுத்து ஹைப்பர் தைராய்டிசம். ஹைப்பர் தைராய்டிசம்னா தைராய்டு அதிகமா சுரந்தா என்ன நோய் ஏற்படும்? ஹைப்பர் தைராய்டிசம்னா தைராய்டு அதிகமா சுரந்தா. எக்ஸஸ் ப்ரொடக்ஷன் அப்படின்னா மிகை சுரப்பினால எக்ஸோதால்மிக் காய்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸோதால்மிக் காய்டர், எக்ஸோதால்மியா காய்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா கிரேவின்ஸ் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க, கிரேவின்ஸ் டிசீஸ், கிரேவின்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, தைராய்டு பத்தி பார்த்தாச்சு. அடுத்து என்ன பார்க்க போறோம்னா அட்ரினல் சுரப்பி, அட்ரினல் கார்டெக்ஸ் ரெண்டு தான் சுரக்கு, அட்ரினல் கார்டெக்ஸ், அட்ரினல் மெடுலா. ஒவ்வொரு சிறுநீரகத்தின் மீதும் அட்ரினல் சுரப்பி அமைந்துள்ளது. On each kidney is found adrenal gland. Adrenal சுரப்பி கிட்னி சிறுநீரகத்தின் மேல அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது வயிற்று பகுதி தான். அதுல பாருங்களேன், அதுல ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு வாயு, ஆல்டோஸ்டிரோன், கார்டிசோன் அப்படின்னு ரெண்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆல்டோஸ்டிரோன் மினரலோ கார்டிகாய்டு. ஆல்டோஸ்டிரோனா மினரலோ கார்டிகாய்டுனா தாது கலந்த. இதோட ஃபங்க்ஷன் என்னன்னு பார்ப்போம். First it secretes two hormones. Adrenal வந்து ரெண்டு ஹார்மோன்ஸ் இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் ஹார்மோன் வந்து ஆல்டோஸ்டிரோன், கார்டிசோன். இப்போ நம்ம ஆல்டோஸ்டிரோன் பத்தி பார்க்கிறோம். ஓகே, ஆல்டோஸ்டிரோன் என்ன பண்ணும்னா மின் பகுதிகளான எலக்ட்ரோலைட்டுகளின் சமநிலை, உடல் திரவ அடர்த்தி, சவ்வூடு பரவல், ஆஸ்மோட்டிக் பிரஷர், ரத்த அழுத்தம், பிளட் பிரஷர் போன்றவற்றை பராமரிக்கிறது. ஆல்டோஸ்டிரோன் தான் கட்டுப்படுத்துது. இது எல்லாமே ஆல்டோஸ்டிரோனோட வேலை. முக்கியமான பாயிண்ட், இது எல்லாமே ஸ்கூல் புக்ல இருக்க பாயிண்ட். அடுத்து பாருங்களேன், அடுத்து என்ன சொல்லலாம், நீர் மற்றும் சோடியம், நீர் மற்றும் சோடியம் மீண்டும் உறிஞ்சப்படுதலை ஊக்குவிக்கிறது. It maintain the mineral metabolisms அப்படின்னு சொல்றாங்க. நீர் மற்றும் சோடியம் மீண்டும் உறிஞ்சப்படுதலை ஊக்குவித்தும் பொட்டாசியம் பாஸ்பரஸ் அயனிகளை கழிவு நீக்கம் செய்தும் தாது உப்புகளின் வளர்சிதை மாற்றத்தை பராமரிக்கிறது. தாது உப்புகள்னா மினரல் மெட்டபாலிசத்தை பராமரிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஆல்டிஸ்டிரோனோட வேலை, ஆல்டிஸ்டிரோன். அடுத்து நெக்ஸ்ட் கார்டிசோனோட வேலை பார்க்கலாம். கார்டிசோனுக்கு இன்னொரு பேர் என்னன்னா குளுக்கோ கார்டிகாய்டு. குளுக்கோ கார்டிகாய்டு. கார்டிசோனோட இன்னொரு பேர் குளுக்கோ கார்டிகாய்டு. இது வந்து என்ன பண்ணும்னா கிளைகோஜனை குளுக்கோஜனாக சிதைவடை செய்கிறது. கிளைகோஜனை நம்ம சாப்பிடுற சாப்பாடுல இருந்து குளுக்கோஸ் வரும். அந்த குளுக்கோஸ் வந்து எதிர்கால தேவைக்காக கிளைகோஜனா மாறும். அந்த கிளைகோஜனை குளுக்கோஸா மாத்துறது இதோட வேலை, கார்டிசோனோட வேலை. இது அழற்சி தடுப்பு வினைகளை தோற்றுவித்து நோய் தடை காப்பை மட்டுப்படுத்துகிறது. நோய் தடை காப்பு துலங்களை மட்டுப்படுத்துகிறதுன்னு சொல்றாங்க. அழற்சி தடுப்பு வினைகளை தோற்றுவிக்கிறது. It also produces an anti inflammatory reaction and suppresses the immune system நோய் தடை காப்பை மட்டுப்படுத்துகிறது. அப்ப ஈஸியா நிறைய நோய் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதான் வந்து கார்டிசோனோட வேலை. இது எல்லாமே கார்டிசோன். அடுத்து adrenal medulla. Adrenal medulla, adrenal cortex பத்தி பார்த்தோம்னா அதுல ரெண்டு ஹார்மோன், ஆல்டோஸ்டிரோன், கார்டிசோன். அடுத்து அட்ரினல் மெடுலா, இதுல பார்த்தோம்னா ரெண்டு ஹார்மோனே சுரக்குது. அட்ரினலின், நார் அட்ரினலின் அப்படின்னு ரெண்டு ஹார்மோன்ஸ். இது ரெண்டு ஹார்மோன்களை சுரக்கிறது. இவை இரண்டையும் சேர்த்து பொதுவாக அவசர ஹார்மோன் இல்லைன்னா சண்டை ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. சண்டை ஹார்மோன், பயமுறுத்து ஹார்மோன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஓகே, இந்த ரெண்டு ஹார்மோனும் என்ன வேலை செய்யும்? அட்ரினலின், நார் அட்ரினலின், அட்ரினல் மெடுலா சுரக்கக்கூடிய hormones. Okay, secrete two hormone, namely adrenaline, அட்ரினலா epinephrine அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் நார் அட்ரினலா நார் எபினெப்ரின் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பாருங்க, இதுல இதய துடிப்பை, இந்த ஹார்மோன் என்ன வேலை செய்யும்னா இதய துடிப்பை அதிகரிக்கும், சுவாச வீதத்தை அதிகரிக்கும், இதெல்லாமே சொல்லலாம். இப்ப பாருங்க, அட்ரினல் கார்டெக்ஸ் பார்த்துட்டோம், அட்ரினல் மெடுலா. அட்ரினல் கார்டெக்ஸ்ல ஆல்டோஸ்டிரோன், கார்டிசோன் ரெண்டு ஹார்மோன். அட்ரினல் மெடுலால ரெண்டு hormone, nephrin, norepinephrine, epinephrine, norepinephrine அப்படிங்கிறத பத்தி ரெண்டு ஹார்மோன் பார்த்துருக்கோம். அடுத்து பாராதைராய்டு கிளாண்ட். பாராதைராய்டு, இந்த தைராய்டுக்கு உள்ளேயே பாராதைராய்டு காணப்படும் சொல்லுவாங்க. இது ரெண்டு ஹார்மோன்ஸ் இருக்கும். என்னென்ன ஹார்மோன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கால்சிடோனின், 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 அப்புறம் பாராதார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. கால்சிடோனின் அப்புறம் பாராதார்மோன்ஸ், ரெண்டு ஹார்மோனும் சுரக்கும், தைராய்டுக்கு உள்ளேயே காணப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன வேலை செய்யுதுன்னா இந்த ஹார்மோன் கால்சியம் வளர்சிதை மாற்றத்தை பராமரிக்கும். அப்படியே டைரக்டா கொஸ்டின் கேட்பாங்க, பாராதார்மோனோட என்ன வேலை? கால்சியம் வளர்சிதை மாற்றத்தை பராமரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கால்சியம் வளர்சிதை மாற்றத்தை பராமரிக்கும். அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தோம்னா தைமஸ் கிளாண்ட். தைமஸ் கிளாண்ட்னா இதயத்தின் மேல் அமைந்திருக்கும். தைமஸ் வந்து இதயத்தின் மேல் அமைந்திருக்கும். தைமஸ் இது ரொம்ப முக்கியமானது. போன எஸ்ஐ எக்ஸாம் கொஸ்டின்ல கூட கேட்டிருக்காங்க. இதுல இதயத்தின் மேல் அமைந்திருக்கும் நிணநீர் அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. It is a lymphatic mass present above the heart அப்படின்னு சொல்றாங்க. இது தைமோசின் என்ற ஹார்மோனை சுரக்குது. தைமோசின் என்ற ஹார்மோனை சுரக்குது. இது தைமோசின் நோய் தொற்றுதலை தடுக்கும். நோய் தொற்று இம்யூன் சிஸ்டத்தை அதிகரிக்குமா, நோய் தொற்று வராம இருக்குமா, வராம தடுக்குமா. அதான் T lymphocytes, T4 lymphocyte, T lymphocyte அதெல்லாம் சுரந்து தூண்டி விட்டு நோய் தொற்றை தடுக்கும். இது போன எஸ்ஐ எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்டாங்க, பாத்துக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் பீனியல் சுரப்பி பத்தி பார்க்க போறோம். பீனியல், லாஸ்ட் பீனியல். இது பீனியல் சுரப்பி எங்க இருக்குன்னா மண்டையில, மூளையில் கார்பஸ் கலோசத்தின் அடியில் அமைந்திருக்கும். பீனியல் சுரப்பி எங்க இருக்குன்னா மூளையில் கார்பஸ் கலோசத்தின் அடியில், கார்பஸ் கலோசத்தின் அடியில் அமைந்திருக்கும். It lies under the corpus callosum in the brain. ஓகேவா? இது என்ன ஹார்மோனை சுரக்கும்னா மெலட்டோனின் என்ற ஹார்மோனை உற்பத்தி செய்யுது. Melatonin, it secrete melatonin hormone. Melatonin என்ற ஹார்மோனை சுரக்குது. Causing concentration of pigments, causing concentration of pigments in some specific areas like areola, sectoral and saxulla. அதாவது மெலட்டோனின் மார்பு காம்பு, விதைப்பை முதலிய பகுதிகளில் நிறமிகளின் அடர்த்திக்கு காரணமா இருக்கும். மெலட்டோனின் அதிகமா இருந்தா நிறமிகள் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடங்கள்ல நம்மளோட சீக்கிரட் இடங்கள்ல கருப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க நிறமிகளில். இப்போ பீனியல் சுரப்பி என்ன ஹார்மோனை சுரக்குது பாருங்க, மெலட்டோனின். இப்போ மனித ஹார்மோன்ஸ் பத்தி பார்த்தாச்சு. மனித ஹார்மோன் எதுல சுரக்குன்னா நாளமில்லா சுரப்பில இருக்கு. பிட்யூட்ரி, பீனியல் பத்தி பார்த்திருக்கோம், பிட்யூட்ரி பார்த்திருக்கோம், பீனியல் பார்த்திருக்கோம், தைராய்டு, பாராதைராய்டு, தைமஸ், மார்புல தைமஸ், அடுத்து அட்ரினல் இனப்பெருக்க hormone, adrenal cortex, adrenal medulla, இதை பத்திலாம் ஃபுல்லா பார்த்தாச்சு. Okay, thank you.